First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அந்த ஒரு சோகமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது நீங்கள் பேப்பரில் டிவியில் பார்த்துருப்பீங்க. அந்த குழந்தையை கொடூரமாக இரண்டு கொடூரன்கள் செய்த வன்புணர்வு. ஸோ இது வந்து கேட்குறதுக்கே ஒரு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதுக்கு அடிப்படையே வந்து இந்த கஞ்சா போதை தான் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு நம்ம இந்த விசாரணையில், காவல்துறை நடத்திய விசாரணையில் வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது அரசியலும் தாண்டி இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. யார் ஆட்சி செய்கிறார்கள், என்ன ஆட்சி செய்கிறார்கள், யார் காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்றத தாண்டி இதில் இந்த இதில் என்ன நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒரு ஒன்பது வயது குழந்தை, அந்த குழந்தை வந்து என்ன ஆகுதுன்னா, அது எப்போயுமே குழந்தைங்க எங்கே இருக்கும், வீட்டில் விளையாடும். நான் கிராமம் மாதிரி ஒரு செமி கிராமம் தான் அது. அது ஒரு பெரிய பாண்டிச்சேரி வந்து ஒரு பகுதி வந்து ஒரு பெரிய சிட்டியாக ஒரு ஃப்ரெஞ்சு காலனி இருந்த பகுதி. அதில் ஒரு சில தெருக்கள் பீச்சை ஒட்டி இருக்கிற பாண்டிச்சேரி வேறு, பாண்டிச்சேரி உள்ளே இருக்கிற பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படியே வேறு மாதிரி இருக்கும். இப்போ ரவுடிசத்தை பொறுத்தளவுக்கு பாண்டிச்சேரி மிக மோசமான ஒரு ஊர். எங்கே பார்த்தாலும் அதாவது வெட்டு குத்து கொலை வந்து தொடர்ந்து அது மோதல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அதாவது எண்பதுகளில் மதுரையில் நடந்த மாதிரியும் திருநெல்வேலியில் நடந்தது இப்போ எங்கே நீங்கள் நடக்குது, இந்த கொடூரங்கள்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நம்ம பார்க்கலாம். அப்படி ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு அங்கே இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அது காரணம் என்ன அப்படின்னா, இப்போ காவல்துறை பின்னாடியே போக முடியுமா? எவன் ரவுடி, எவன் எவனா எப்போ வெட்டுவான் அப்படின்னு பார்க்க முடியாது. இப்போ குழந்தைகள் எல்லா தெருவுலையும் எல்லா வீட்லேயும் குழந்தைகள் இருக்குது, விளையாடி கொண்டு விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை காவல்துறை பின்பற்றி பின்பற்றி போய் ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி அவர்கள் கேட்கலாம். ஆனால் என்னென்னா, எங்கே இந்த இந்த செக்குக்கு எங்கே வந்து இப்போ கரண்ட் ஷாக் கொடுக்க முடியும் அப்படின்னா, கடுமையான தண்டனையும் உடனடியாக போலீஸ் பிடிச்சிரும், போலீஸ்டேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது, இது போன்ற செயல்களை செய்தால் நம்ம கொடூரமான தண்டனைகளை அனுபவிக்க வேண்டி வரும் என்ற பயம் இருந்தால் மட்டும்தான் சந்தில் பொந்தில் கூட எந்த பிரச்சனையும் நடக்காது. நான் அதுக்காக போலீஸ் போய் சந்து பொந்தில் எல்லாம் போய் எதையும் பண்ணிட முடியாது, ரைட்டா? இங்கே இங்கே அடிக்கிற அடியில் எல்லா இடத்துலையும் அந்த சத்தம் கேட்கணுன்ற மாதிரியான ஒரு நிலையில் காவல்துறை இருந்தால் மட்டும்தான் ஒரு ஒரு ஊரில் ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கை பின்பற்ற முடியும். அது வந்து பாண்டிச்சேரியில் மிக மிக குறைவு, சரியா? இப்போ இந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்து வீட்டை விட்டு வெளியில் போய் விளையாடிட்டு இருந்திருக்கு, அப்படியே இருக்குது. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து போலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைய வந்து அங்கே விளையாடிட்டு இருக்க மாதிரியும் அப்படியே நடந்து போகிற மாதிரியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பகுதியில் கருணாஸ்னு ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து சின்ன பையன்தான், அவனுக்கு வந்து பத்தொம்போது வயது தான் ஆகுது.
அவன் வந்து ஆளை பார்த்தீங்கனாலே தெரியும், அவன் ஃபோட்டோவை போடுறேன் பாருங்கள். இவன் தான் கருணாசு. இவன் என்ன பண்ணுறான்னா, இவன் ஆளை இப்போ அவன் மூஞ்சியும் மண்டையும் பார்த்தீங்கனாலே தெரியுது, ஆள் ஒரு ஒரு வினோதமாக இருக்கிறான் இருக்கான் இல்லையா. இவன் வந்து என்னன்னா கஞ்சா போதைக்கு அடிமையானவன். கஞ்சா இழுக்கிறது இப்போ நிறையா வந்து இந்த கஞ்சா பழக்கம் வந்து ரொம்ப அதிக பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ அவன் கஞ்சா அடிச்சுட்டு அங்கே இருக்கான். அப்போ அந்த பாப்பா அந்த பக்கமாக வரா. வந்த உடனே என்ன பண்ணுறான்னா, அந்த பாப்பா ஏற்கனவே வந்து ஒரு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்போது வயது ஒருத்தன், அவன் வந்து தனியாக ஒரு வீட்டில் இருக்கான். ஒரு ஒரு பால் அடைஞ்ச ஏதோ ஒரு வீட்டில் இருக்கான், வாடகை கூட கொடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கான். ஸோ அவனும் இவனும் ஒரு டையை போடுறாங்க. போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாப்பாவை அங்கே தூக்கிட்டு போயிடுறான். மிட்டாய் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போய் என்ன பண்ணுறான்னா, அப்படியே நைஸாக அங்கே கூப்பிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த பாப்பாவை வந்து இந்த மாதிரி தப்பாக நடக்க பார்த்த உடனே அந்த பாப்பா துள்ளி குதித்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடணும்னு பார்க்குது. சின்ன குழந்தை, ஒன்பது வயது குழந்தை அது. அது எப்படி இவன்ட்ட இவன் இவனுக்கு பத்தொம்போது வயசு எருமை இது, இன்னொன்று வந்து ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது அப்படின்றாங்க. அவெல்லாம் என்ன பிறவி அப்படின்னே தெரியல. ஸோ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாப்பாவை வந்து அடக்கிடுறாங்க. பிடிச்சி மடக்கி அதை வந்து ரொம்ப கொடூரமாக இது பண்ணோடனே அது மயங்கிடுது. கழுத்தை பிடிச்சி அதை பிடிச்சி மூச்சை பிடிச்சோடனே அது வந்து மயங்கிடுது. மயங்கினோடனே அந்த இது மாதிரி வன்புணர்வில் ஈடுபட்டிருக்காங்க. அதை சொல்கிறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்குது. அதை எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. பலர் அதை விவரித்து வீடியோ வேறு போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இது பண்ணோடனே அந்த குழந்தை வந்து கொல்லப்படுது. கொல்லப்பட்ட உடனே கொல்லப்படுது மயங்கிய நிலையில் இருக்குது. மயங்கிய நிலையில் இருந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரெண்டு காம கொடூரர்கள் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாப்பா வெளியில் போனால் சொல்லி கொடுத்துரும், அது பெரிய பிரச்சனையாயிரும், ஏன்னா இது ரொம்ப அது வந்து தப்பிக்க பார்த்தது, நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்ன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, மூச்சை பிடிச்சி கொன்றுறாங்க அந்த பாப்பாவை. கொன்னுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மூட்டை கட்டுறாங்க. அதை ஒரு இவனுடைய இந்த காமக்கொடூரனுடைய வேஷ்டி, பழைய வேஷ்டி எடுத்து ஒரு மூட்டை கட்டுறாங்க. அந்த பாப்பாவை மூட்டை கட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அப்படியே அந்த பாப்பாவை யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் அந்த வீட்டில், அதாவது அந்த பாப்பா அவங்க குடும்பம் குடியிருக்கக்கூடிய வீட்டில், வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சாக்கடையில் போட்டுடுறாங்க. சாக்கடையில் போட்டால் இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க அப்பா வந்து டிரைவர், இந்த பாப்பா குழந்தையோட அப்பா வந்து டிரைவராக இருக்கார் போல். அவங்க அம்மா வந்து தேடுறாங்க. முத நாள் காணோம், நைட் வரைக்கும் பாப்பா குழந்தை வீட்டுக்கு வரல. சரி எங்கே போச்சு அப்படின்னு தேடுறாங்க. அடுத்த நாளும் இது பண்ணும்போது தான் காவல்துறை, வேறு வழியே இல்லை. நைட்டு பூரா அந்த தாய் எப்படி தூங்கியிருப்பாங்க? ஒரு குழந்தைய ஒம்பது வயசு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய காணோம் அப்படின்னா என்ன இருக்கும்? அப்போ வந்து அவங்க தேடுறாங்க. நேராக என்ன பண்ணுறாங்க, காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கே உள்ள அந்த ஏரியாவில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ், ஏன்னா அது வந்து ஒரு கிராம பகுதி மாதிரி தான் இருக்குது, வளர்ச்சி அடையாத ஒரு ஏரியா. அங்கே வந்து சிசிடிவிலாம் பெருசாக வைக்கக்கூடிய நிலையில் இல்லைன்னா, இருந்த போதிலும் அங்கே இருக்க ஒரு வீட்டில் சிசிடிவி இருந்திருக்கு, அதை வாட்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த பாப்பா அந்த அந்த சிசிடிவியோட லிமிட்டை கிராஸ் பண்ணுது. அப்புறம் இந்த ரோட்டில் அந்த ரோட்டிலலாம் போய் எல்லாம் பார்க்குறாங்க, விசாரிக்கிறாங்க. இந்த பாப்பா வந்ததா போனதான அந்த பின்னாடி உள்ள முள் புதர் அது இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கண்டினியூட்டி இன்னொரு இடத்துல இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் தூரம் அது கிராஸ் பண்ணுது. அந்த வீடியோவை பாருங்கள் நீங்கள்.
இதுதான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். முதல்ல வருது ஒரு ஒரு தெரு வழியாக, அப்புறம் கட் பண்ணால் இன்னொரு தெரு வழியாக அப்படியே போகுது. அதற்கப்புறம் இந்த இவன் தூக்குன வீடியோவெல்லாம் வந்து வெளியிடலை காவல்துறை. ஏன்னா ஏன்னா இவன் வந்து கூட்டிகிட்டு போகிறான், கூட்டிகிட்டு போய் நேராக அந்த பாலடைந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. பண்ண உடனே காவல்துறை விரட்டி பிடிச்சி இது பண்ணால் இந்த இவனை, இந்த கஞ்சா குடிக்கிருக்கானே அந்த கருணாசுன்றவன், இவனை பிடிச்சி துருவி துருவி விசாரிக்கணும்னா அவன் மாறி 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 பேசுகிறான். சரி, இவன் ஒன் ஆஃப் the அக்யூஸ்டாக இருப்பான், இல்லைன்னா இவனுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி போலீஸ் தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் கவனிப்பில் உண்மையை சொல்லிடுறான். நேராக அங்கே போனால் அந்த இவன் இருக்கான், வயசான ஆள் அங்கே இருக்கான், அவனையும் அவனையும் பிடிச்சிடுறாங்க. உடனடியாக காவல்துறை காலையில் க கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே தேடி அவனை பிடிச்சிட்டாங்க. ரைட்டா? பிடித்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்குள்ளே மக்கள் வந்து பெரும் திரளான போராட்டத்தில் இருக்கு. இனிமேல் தான் நீங்கள் முக்கியமாக இந்த விஷயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா, மக்கள் வந்து பெரும் திரளாக கூடி ஆங்காங்கே பாண்டிச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் மக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் குவிஞ்சிருக்கு. சாலை மறியல் அது இதுன்னு பண்ணி போலீஸ் தடியடி வேறு நடத்தியிருக்கு. தடியடி நடத்தி மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கு இங்கே. இங்கே தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். என்னென்னா, இந்த கவர்னர் தமிழிசைன்னு ஒரு அம்மா இருக்காங்கல்ல, எதுக்கு எடுத்தாலும் வந்து கண்டதுக்கெல்லாம் கவர்னருக்கு எது எதெல்லாம் சம்மந்தம் இல்லையோ அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்கிறது, நேராக வந்து எங்கேயாவது பேட்டி கொடுக்குறது, எவனா நாலு மைக்கை பார்த்துட்டா போதும், அது ஒரு நோய் மாதிரி. சரியா வந்து எதை வேணாலும் பேசக்கூடிய அந்த அம்மா வரவே இல்லை. ஏன்னா வந்து பார்த்துருக்கணும்ல. நம்ம வந்து என்னென்னா, எந்த ஆட்சி எந்த கட்சி ஆட்சி செய்கிறது அப்படிலாம் இல்லை. இது போன்ற சம்பவங்களை வந்து கட்சியும் ஆட்சியும் தடை இது பண்ண முடியாது. ஆனால் வந்து சட்டம் ஒழுங்கை அவர்கள் சரி பண்ணுவது மூலமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது. அங்கே போய் அந்த அந்த குழந்தைய வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நேரடியாக காவல் நிலையத்துக்கு போயிருக்கணும், அந்த வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ஏன்னா பயம், ஏன்னா கையால் ஆகாதத்தனம், புரியுதா? நம்ம போனால் நம்ம தாக்கப்படுவோமா, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற பயம். அப்போ எல்லா இதுக்கும் பதவி சுகத்தை அனுபவிக்க மட்டும் பதவி இல்லைல்ல. மைக்கை பார்த்த உடனே பேட்டி கண்டதெல்லாம் பேட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் பதவி இல்லைல்ல. மக்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது வந்து நிற்கணும்ல. அப்போ அந்த அம்மா அம்மா அம்மையாரை காணோம். நம்ம எதற்கு இந்த அம்மையார் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறோன்னா, இது ஒரு கவர்னரோட வேலை இல்லை. ஒரு சிஎம் கூட வரணும், அமைச்சர் வரணுன்றது நிச்சயம். சிஎம் ரங்கசாமி கூட வந்து போராட்டக்காரர்களை பார்த்து பேசியிருக்காரு, நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சரி, அது வந்து அவர் அலுவலகத்திலே இவங்களை போய் பார்த்துருக்காங்க, பார்க்க விட்டுருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ பழைய ரங்கசாமி கிடையாது. ரங்கசாமி இப்போ டம்மி பீஸ் ஆகி இவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே போனால் ஒரு சிறை கைதியாக தான் அவர் முதலமைச்சராக இருக்கார் ரங்கசாமி. ஸோ வந்து இருந்த போதிலும் ரங்கசாமி சந்தித்து பேசியிருக்காரு. ஆனால் இந்த அம்மையார் ஆளை காணோம். நம்ம இந்த அம்மையாரை ஏன் இழுக்கிறோம் அப்படின்னா, கண்டதுக்கெல்லாம் வர்றீங்கல்ல, ஏ வா மைக்கை பார்த்தா பேட்டி கொடுக்குறேன்னா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குல்ல. இப்போ இதில் வந்து என்னன்னா, இந்த கொடூரத்தை தொடர்ந்து அந்த இதிலிருந்து அந்த குழந்தையை மீட்டு வந்திருக்காங்க. மீட்டு வந்து அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அதற்கான வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறை விசாரித்து வருகிறது. அடுத்த கட்டமாக வேறு எதுவும் இருக்கா அப்படின்றதையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க காவல்துறை. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஆட்சி நடந்தாலே அது ஒரு இந்த வாஸ்து தர்த்திரம் மாதிரி. எப்படின்னா இவர்கள் வந்தாலே அங்கே கலவரங்களும் இது போன்ற சம்பவங்களும் நடக்கும் நடக்கும் அப்படின்றதுக்கு தொடர் உதாரணங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து இப்போ இதில் பார்த்தோம், மணிப்பூரில் நடக்கிற கலவரத்தை பார்த்தோம், அது எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை பற்றி கவலைப்படல. இப்போ தமிழ் மண்ணிலேயே, பாண்டிச்சேரி மண்ணிலேயே இவர்கள் கால் பதித்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரியான கொடூரங்கள்லாம் நடக்க தொடங்கி இருக்கிறது. ஏகப்பட்ட கொலைகள் இப்போ இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொலைகள் அங்கே நடந்திருக்கு. சரியா, அதை நம்மளால் பட்டியலிட முடியும். ஸோ இப்படி வந்து இவர்கள் இருக்கிறார்கள். இந்த இந்த ஒரு சம்பவம் வந்து இவர்களை மக்களிடம் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. எந்த வீட்டில் வேணாலும் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் நடக்கலாம், இவர்களை தூக்கி எறிய வேண்டும் என்று மக்கள் முடிவுக்கு வந்து விட்டார்கள். இது வந்து வரக்கூடிய தேர்தலில் ஒரே நாளில் புரட்டி போட்டுச்சு. பாண்டிச்சேரியில் இவர்கள் தலைகீழாக புரண்டு மண்ணில் புரண்டாலும் சரி, வருகிற எம்பி தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைப்பவர்களோ பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நின்னாலோ நிச்சயமாக அந்த இடத்தை இழந்துவிடும். சட்டம் ஏதோ நடந்திருக்கு, இதை வந்து தீவிரமாக நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கித்தர. ஏன்னா இப்போ எப்படி டெல்லி சம்பவத்தில் டெல்லி நிர்பயா விஷயத்தில் அதிரடியாக காவல்துறை செயல்பட்டதோ அந்த மாதிரியும் வேறு சில சமீப கால இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் எப்படி உடனடியாக வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டதோ அதை போல் இந்த இரண்டு தருதலைகளுக்கும் கொடூரர்களுக்கும் மிக கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கும் வகையில் பாண்டிச்சேரி போலீஸார் வந்து அதற்கா அதற்கான வழிமுறைகளில் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்றது அதுதான் ஒரே வழி. எனவே வந்து இப்போ பெற்றோர்கள் என்னென்னா குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும், பெண் குழந்தைகளை குறிப்பாக. அது வந்து நமக்கும் அதில் பங்கு இருக்குது, நம்மளும் வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றதையும். ஏன்னா நம்ம போய் இன்னொருத்தண்ட போராட்டம் பண்ணி இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு நம்மளே பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் அப்படி ஆட்களை தான் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நம்மை நாமே பாதுகாத்து கொள்வது தான் முதல் வழி. அதற்கப்புறம் தான் நம்ம அடுத்ததெல்லாம் பார்க்க வேண்டும். மக்களுக்கான விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து வாக்களிப்பது இது பண்ணுறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஆட்சியை நடத்துவதற்கு நினைக்காதீங்க. சட்ட ஒழுங்குலேருந்து எல்லாத்தையும் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டியது அந்த அரசாங்கம். அப்படிப்பட்ட அரசாங்கத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.